அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஆக்ஷன் படம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக, ஒரு ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய அளவில் இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி யூஎஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றவங்களுக்காக, அது இல்லாமல் ஜாக்கிசான் படங்கள் மாதிரி காமெடியும் கலந்துருக்கணும், ஆக்ஷனும் இருக்கணும், படம் நல்லா என்கேஜிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ஆக்ஷன் படமாக இந்த வாரம் Netflix இல் டைரெக்டாக ரிலீஸ் ஆகிருக்க படம் தான் Badland Hunters. இந்த படம் வந்து டாங்லின்னு சொல்லி ஜாக்கிசான் அவர்களோட சிறப்பான காமெடி நடிப்பெல்லாம் கூட நடித்து வெளிப்படுத்தியிருந்த ஒரு டாங்லி தான் இந்த படத்தில் வந்து ஹீரோ நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து நல்லா சிறப்பான பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வருது. Netflix ஓடிடியில் தமிழ் டப்பிங்கோட அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படங்கள் வந்து தேட்டர்களில் எப்படி இருக்கும், அது இல்லாமல் இந்த மாதிரி டைரக்ட் ஓடிடியாக ரிலீஸ் ஆன படங்கள்லாம் எப்படி இருக்குன்னு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த தளத்தில் வந்து எல்லா படங்களோட ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். அந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க அந்த ரிவ்யூக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, படத்தில் வந்து டாங்லி வந்து சியோல்ன்ற பகுதியில் வச்சுட்டு வர்றாரு. அந்த பகுதியில் வந்து அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு ஊரே வந்து ஒரு புதஞ்சு போயிடுது. அதில் கொஞ்சம் பேர் தான் வந்து உயிர் பழைக்கிறாங்க. அவங்களும் வந்து கஷ்டமான அந்த தற்காலத்துக்கு போகிற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுருது. அதாவது அவங்க உணவுக்கு தண்ணியும் கஷ்டப்படுறாங்க. தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன சின்ன பாட்டிலில் தான் பிடிச்சி குடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலை. அது இல்லாமல் அவங்க சாப்பாட்டுக்கு வந்து அந்த பகுதியில் வந்து கிடைக்கிற விலங்குகளை வந்து வேட்டையாடி அந்த ஹீரோ டாங்லி வந்து அந்த ஒரு வேட்டையாடுற அந்த ஒரு முதலை, அப்புறம் அந்த வெள்ளைப்பன்னி, அதெல்லாம் இறைச்சியெல்லாம் வந்து பண்டமாற்று முறையில் அவங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வாங்கிட்டு அதை வந்து மக்களுக்காக கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஹண்டராக இருக்கார் டாங்லி. அவர் கூட இன்னொருத்தர் ஒருத்தர் அவர் கூட தங்கியிருக்காரு. இது இன்னொருத்தர், அவரும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேட்டையில் ஈடுபட்டு மக்களுக்கு உதவி பண்ணுறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஏரியாலேருந்து ஒரு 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 5-6 கிலோமீட்டர் தள்ளி ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே நல்லா வசதியாக இருக்குது, தண்ணியெலாம் கிடைக்குது, சாப்பாடு அன்லிமிட்டடாக கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. ஸோ அங்கேருந்து ஒரு டீம் வந்து இந்த ஊருக்கு வந்து இந்த ஹீரோ இருக்க ஊருக்கு வந்து கேன்வாஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. ஃபேமிலியாக இருக்கவங்க, அதுலேயும் அந்த யங்ஸ்டர்ஸ் தான் அவங்க கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி ஒரு கேன்வாஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போன அப்புறம் பரபரப்பான விஷயங்கள் நடக்குதுன்னு ஹீரோவுக்கு தெரிஞ்சு அவர் போய் அங்கே போய் மிஸ்ட்ரியான சம்பவங்கள் என்ன நடக்குதுன்னு போயிட்டு அந்த ஹீரோயின் வந்து ஒரு 18 வயசானவங்க அவங்களையும் கூப்பிட்டு போயிருப்பாங்க. ஸோ இவர் தான் அந்த ஹீரோயினை வந்து இந்த நிலநடுக்கத்துலேருந்து காப்பாற்றிருப்பார். ஸோ அவர் கூப்பிட்றதுக்காக கூட்டு வரதுக்காக இவர் கூட இருக்க ஃப்ரெண்டும் அவரும் போயிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே திடுக்கின சம்பவங்கள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது, அங்கே வந்து எதிர்பாராத அந்த மெடிக்கல் விஷயங்கள்லாம் நடக்குது. யாருக்கும் தெரியாமல், அரசாங்கத்துக்கு தெரியாமல் அதெல்லாம் வந்து தடுத்தாரா இல்லையா ஹீரோ அப்படிங்கிறது தான் பரபரப்பாக சொல்கிறது தான் பேலன்ஸான மிச்ச கதை.
இனி படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு வந்தால் டாங்லி எப்படி வந்து நம்ம ஜாக்கி சான் படங்கள்லாம் அந்த ஆக்ஷன்லாம் விட காமெடியெல்லாம் கலந்துருக்குமோ, அப்படி ஒரு டார்க் காமெடி கலந்து ஒரு நல்ல ஒரு ஃபைட்டும் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸும் கலந்து நல்ல ஒரு என்கேஜிங்காக இருக்குது. டாங்லி வந்து அவர் ஆக்டிங்கில் சிறப்பாக பண்ணியிருக்காரு. நல்லா வந்து ஒரு ஜைஜாண்டிக் உடம்ப வச்சு நல்ல ஆக்ஷன் சீன்லாம் நல்லா ரசிக்கும்படியாக இருக்குது. அந்த ஆக்ஷனுக்காக ஆக்ஷன் பிரியர்களுக்காக ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய அளவில் இருக்குது படம். அது இல்லாமல் ஒரு அப்பார்ட்மெண்ட்லலாம் போய் பண்ணுற ஃபைட்லாம் வந்து வேறு லெவலாக இருக்குது. அது இல்லாமல் அவர் வந்து அடிக்கிறதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்குது, ரியலிஸ்டிக்காக இருக்குது. அதேபடியாக ரசிக்கும்படியாகவும் காமெடி கலந்து சொல்லியிருக்கிறதால எல்லாருமே வந்து சிரிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஃபீல் குட்டாக போகுது. அது இல்லாமல் படத்தில் வந்து வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்கிறவரும் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் தான் டாக்டர் கேரக்டரில் வராரு. அவர் பண்ணுற ஆராய்ச்சி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் மிரட்டலாகவே இருக்கும். அது கொஞ்சம் பார்க்க வந்து பயமுறுத்துகிற அளவுக்கு இருக்கும். அது இல்லாமல் படத்தில் வந்து எல்லோரும் 5-6 கேரக்டர் தான் மொத்தமே. அந்த ஒரு ஹீரோ அந்த வேட்டையாடுற ஒரு டாங்லி, அவர் கூட இருக்கவர், அது இல்லாமல் அந்த டாக்டரு, அது இல்லாமல் ஒரு ஹீரோயின், அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஆர்மிலேருந்து வந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக வர்றாங்கன்னு சொல்லி மொத்தமாக அந்த 5 கேரக்டர் தான் மெயினான கேரக்டர். மீதி எல்லாமே ஓரளவுக்கு எழுதப்பட்ட கேரக்டர் தான். மற்ற இந்த 5 கேரக்டரும் அவங்க சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படத்தை வந்து நல்லா பார்க்கறதுக்கு என்கேஜிங்காக கொண்டு போகிறதுக்கு நல்லா இருக்குது. படம் வந்து டெக்னிக்கலி சவுண்டாக இருக்குது. எடிட்டிங், கேமரா, மியூசிக் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. அதில் குறிப்பாக வந்து அந்த ஒரு கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸு, எஸ்எஃப்எக்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. அந்த கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுறது, அந்த இடிபாடுகள் இருக்கிற அந்த சிஜி எஃபெக்ட்ஸ் எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் டீமுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். மைனஸே இல்லையா, எல்லாமே பாசிட்டிவான்னு சொன்னீங்கன்னா மைனஸே இருக்குது. படம் வந்து மொத்தமே வந்து ஒரு 2 ஹவருக்குள்ளே தான். ஆனாலும் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகிங்காக இருக்குது. காரணம் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து அப்பார்ட்மெண்ட் ஃபைட்லாம் வந்து கொஞ்சம் லெங்க்த்தியாக போயிடுச்சு. அது இல்லாமல் அந்த மருத்துவ விஷயங்கள்லாம் கொஞ்சம் ரொம்பவும் டீப்பாக காமிக்கிறது எல்லாராலையும் ஏற்றுக்கிட முடியுமா தெரியல. அது இல்லாமல் கழுத்தை வெட்டி வீசுகிற காட்சி, கழுத்தை வெட்டி துண்டாகிற காட்சியெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இது 18+ தான் பார்க்க முடியும். இந்த படம் வந்து அந்த சீன்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா சின்ன பசங்க ரசித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு எப்படி ஜாக்கி சான் படங்கள்லாம் எல்லா தரப்பும் கவர்ந்த மாதிரி வந்திருக்கும். இப்போதைக்கு இந்த படம் வந்து மற்றபடி 18+ மேலே இருக்கவங்க ஆக்ஷன் ரசிகர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ட்ரீட்டாக இருக்கும். அது இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் ஏமாற்றாது. வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய அளவில் Netflix இல் தமிழ் மற்றும் இந்திய மொழிகளில் படத்துலையும் பல லாங்குவேஜஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. சப்டைட்டிலோடையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ வீக்கெண்டில் போர் அடிச்சதுன்னா பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு 18+ உள்ளவங்க எல்லாருமே பார்க்கக்கூடிய அளவுக்கு உண்டான படம். 18+ கீழே இருக்கவங்களும் பார்க்கலாம். இந்த கழுத்து வெட்டுற சீன் மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே உங்கள் கால் தான். 18+ கீழே இருக்கும் பார்க்கலாம். மற்றபடி எல்லா ஆடியன்ஸும் கவரக்கூடிய படம் தான். நல்ல ஒரு 2 ஹவர்ஸ் 2 மணி நேரத்துலேயே நல்ல விறுவிறுப்பான ஒரு என்கேஜிங்கான படம். உங்களுக்கு வந்து எங்கேயுமே போர் அடிக்காது, என்கேஜிங்காக போகும். ஸோ பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் பின்னணிங்க தெரியப்படுத்துங்க. வேறு ஒரு ரிவ்யூ அல்லது விமர்சனத்தை சந்திப்போம், முன்னோட்டத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.